ஊனுவோம்னு அரிசி போட்டோம், ஊனாமல் காஞ்சிருச்சு. எங்க
இது வளைச்சி அங்கிட்டு அங்கிட்டு தண்ணி போகிற கடையில் ஊனணும்.
ஊனாமல் போச்சு. இனிமேல் என்ன பண்ண போகிறோமோ?
தண்ணி போகிற கடையில் ஊன்னாக்கா அது
தண்ணி போகிறதுனா காட்டுக்குள்ளே ஊன முடியாது.
அம்மா ஓரமாக சொல்கிறேம்மா. இந்த இப்போ இப்படியெல்லாம் இதில் ஊனக்கூடாது. அது அப்படி அங்கிட்டு ஆற்றுவாரி பக்கம் அந்த ஒண்டை ஓரம் அப்படி ஊனணும். இந்த இல்லைன்னா அந்த அங்கிட்டு இது பண்ணி அதில் ஒன்று இந்த
கரையில் ஊனி வச்சா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா
விளவு காட்டுக்குள்ளே ஊன்னா அந்த மாதிரி வெள்ளாமைக்குள்ளே தான் விழுவும்.
சொல்கிறேன் கேளு.
ஆ
அந்த குளத்துக்கரை பக்கம் ஊனி வச்சா பொழைச்சிருமா?
ஆ அது சுத்தப்பட்டு வராது.
ம் தெரியலை எங்கன்னா ஊன்ற இடம் உண்டு.
வேறு அப்படி அங்கிட்டு அந்த பக்கம் தான் ஊனணும். இந்த அதுவுமே இந்த அதுவும் விளவு காட்டுக்குள்ளே தான் இருக்குது.
அதை விளவு காட்டுக்குள்ள இருக்குது, அதை எடுக்கிற வார்த்தை
இல்லைன்னா இந்த அப்படி அந்த இடத்துல ஊனணும். ஒரு இந்த அந்த ஆவி மரத்துக்கிட்ட
அடிச்சு கொள்ளுங்க வீடியோ.
இந்த சைடு தான் அவர் ஒன்று சொல்கிறாரு.
ஊனப்படாதாவா?
காட்டை சுத்தப்படுத்தி இந்த யூனியன்காரரு காட்டை சுத்தப்படுத்தி பூரா காட்டை வளர்த்து தென்னந்தோப்பை போட்டு விடு, தென்னங்கன்றை போட்டு விடு, தென்னங்கன்று தென்னை மரமும் வாழை மரமும் வச்சு விடு, அந்த ஓரம் பூரா வாழை மரமும் தென்னை மரமும் வச்சு விடு, தோட்டத்துக்கு அழகாக இருக்கும் போகிறதுக்கு அப்படின்னு அவர் ஒரு பிளான் சொல்கிறாரு.
ஆ ஆ ஆ அதுவும் நல்லது தான். ஆ ஆ ஆ
எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். என்னடா அதை அசைக்க கூட முடியலை.
தூக்கட்டா?
நீ சொல்ல வச்சுக்க. ஏ நீ வராத, நீ வராத விலைக்கு நான் பரட்டிக்கிறேன், நீ விலைக்கு. நான் எப்படியோ பரட்டி பார்க்குறேன். எழுத்த போல நான் தான் அங்கே உள்ளே இருந்து பரட்டி தூக்கி தள்ளு, நீ விலைக்கு தள்ளி நின்று.
Done done done.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் தாண்டா.
தேவி சொல்லண்டி கில்லாண்டிலிக்கே ஐய சொல்றேன்.
ஒத்தையா அல்லலைன்னா பொழுதுக்கும் அள்ள மாட்டேன்டா. ஒத்தையா அல்லலைன்னா பொழுதுக்கும் அள்ள மாட்டேன், சைமாந்து போயிடுவேன்டா.
Done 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 done.
தூக்கிட்டு போமா.
தென்னங்கன்று வாங்கிட்டு வந்துச்சு கிடக்குது 2000 ரூபாய்க்கு, வளர்ந்து போச்சு. அவர் சொல்கிறாரு அதில் வாய்க்கால் எடுத்து நெட்டுக்கும் தென்னங்கன்று தேக்கங்கன்று அதில் வச்சு விடுங்க அப்படிங்கிறாரு. விவசாயத்துக்கு பாதுகாப்பாக இருக்கும், அழகாக இருக்கும் தோட்டத்துக்கும் அப்படிங்கிறாரு.
தேவி சொல்லண்டி கில்லாண்டிலிக்கே ஐய சொல்றேன்.
என்ன வேலையை பார்க்கறது தெரியல.
Done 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 done.
ஏதி சொல்லண்டி ஜில்லாஞ்சிலிக்கே ஐய கொள்றேன். Done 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 done. தேதி சொல்லண்டி
இதெல்லாம் எப்படிடா தூக்கி கொண்டு சேர்க்க?
Done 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 done.
அப்பா இருந்தாருன்னா போதும்.
ஓய்,
அப்பாவும் அம்மா இருந்தாங்கன்னா.
சும்மா அப்பா தூங்குறாரு, அவர் வந்து என்ன பண்ணுவார்?
அப்பா தூங்குறாரா? அப்பா ஃபோனை பார்த்துட்டு இருக்காரு, தூங்குறாராம்மா.
ஆள் பார்க்குறாரா?
தேதி சொல்லண்டி ஜில்லாஞ்சிலிக்கே ஐய கொள்றேன்.
அப்பா வந்துட்டாருன்னா இதை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் அங்கே போட்டுடலாம்.
பொழந்து விட்டுருச்சுன்னா அள்ளி கொண்டு அங்கிட்டு போட்டுடலாம். அப்பா வந்து என்னால் பொழக்க முடியுதா என்னன்னு தெரியல. நான் பாவாடையை தூக்கி கட்டிக்கிட்டு திரியிறேன், நீ என்னையவே எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
எல்லாம் ஊன முடியாது.
இங்கே குச்சி வச்சிருக்கேன் பாரு, அங்க முன்னுக்கு இருக்கும்.
ஏயா பெரியப்பா பெரியப்பா, இதெல்லாம் என்ன பண்ணுறது?
தேதி சொல்லு.
ஓரம் போடுமா, கிடக்கட்டும்.
கோடாளி எல்லாமே பொழந்து விடுவோமா?
கோடாலியில் பொழந்து விட்டுட்டேன், ஓரம் போடு கிடக்கட்டும்.
எதை வருமா பொழந்து விட்டு அள்ளி கொண்டு அங்கிட்டு எரிஞ்சிட்டு போயிடலாங்கன்னா எம்புட்ட ஓரத்தில் போடுவேன்.
எம்மா
ம்
கோடாலியால் பொழந்து விட்டு பொழந்து விட்டுட்டு இது பண்ணி விட்டு இங்கிட்டு போடுமா.
ம்
நல்லா காஞ்சிச்சுனாக்கா இன்னும் ஒரு 10-20 நாள் போச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சுண்டுச்சுனாக்கா அப்புறம் அள்ளிட்டு போகிறது
இதை தூக்கி விடுவா
எம்மா
ஈஸியாக இருக்கும்.
சொல்கிறீங்களே.
தூக்கி விட முடியாது.
நக்கணுமா?
அதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் பொழந்து விட்டு எப்படி அள்ளிட்டு வந்து கொஞ்சம் தண்ணி சுண்டணும்.
எதை இதை பொழக்க முடியாது. இதை இப்போ என்னால் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இது வச்சு எடுத்து பீசஸ்
அதை வேணால் அது வந்து மதர் மாதிரி தான் தெரியுது.
ஜில்லாஞ்சிலிக்கே ஐயோ
கோடாலியில் போட்டால் எடுத்து
ஆமாம், இதை வந்துட்டு பொழந்து தான் போடணும். அதை வேணால் அள்ளிட்டு போய் சேர்த்துடலாம்.
இதை தூக்கி கொண்டு போடலாமா? தூக்கிட்டு போறியாண்ணா?
சரியா, ரெண்டு பேரும் பிடிச்சி கொண்டு போயிடுமா?
ரெண்டு பேரும் வேண்டாம்.
அட நீ ஒரு பக்கம் அந்த பக்கம் முடியுமா, நான் பிடிச்சிக்கிறேன்.
இல்லை இல்லை, அம்மாட்ட சுற்றுறேன்.
ஆ
நீ அந்த தூளை அள்ளிட்டு அங்கிட்டு எரிஞ்சிருக்கோம். படித்தேன் இருக்குது. ஐயோ, இந்த பக்கம் தூக்கிடு, அந்த பக்கம் தூக்கிடலாம்.
இது எங்கிட்டுனே இது ஒன்றும் எதுலேயும் சேர்த்து இல்லாமல் இருக்குது. எப்படிம்மா பிடிச்சி கொண்டு போவ? போ,
எப்படி
இதை தூக்க முடியாதா?
அதை தூக்க முடியாது, தூளை மட்டும்
ஏ அம்மா போட்டு அது இதை அசைக்க கூட முடியல. அப்படி பாதவத்தி இதை கொண்டு போய் அது பண்ணணுங்கிறேன்.
நீ தூள
தேதி சொல்லுண்டி.
நான் என்ன சொல்கிறேன்னா, பேசாமல் இதை ஓரத்தில் போடு, இன்னும் கொஞ்சம் நல்லா காஞ்ச உடனே அப்புறம் எடுத்துகிட்டு போய்க்கலாங்கிறேன்.
அம்மா நான் போட்டாம்மா வயலுக்கு.
ஆ, இப்போ வயலில் தான் இருக்கிற, வேற எங்கே இருக்கிற?
நான் வயலுக்கு போட்டேன். ஐயோ அந்த வயலுக்கு ஒரு நிழலுக்கு இந்த அந்த
எந்த வயலுக்கு? இதுவும் வயல் தான்.
மோ இது இது கெட்டா வச்சு இது இது நம்ம இங்க தொலைக்கு வரோம்ல, அத்தா வயலு, இத்தாவோட வயல்.
ம்,
பாம்பு மாதிரி இருக்கு.
நம்ம போற அந்த வயலுக்கு.
அந்த மாதிரி தான் இருக்குது. மும்ச்சி சொன்னால் கேட்க மாட்டேங்குது. இங்கிட்டு ஓரத்தில் போடலாம், அந்த மரத்து வீடுல போடலான்னா கேட்குதா? ஓ சாமி சாமி, இது காஞ்சி தான் இருக்குது. அடுப்பில் போடலாமா? ஐயோ ஒன்றும் வரமாட்டேங்குது. சோல் பேச்சு கேட்க மாட்டேங்குதுங்க மும்ச்சி. அதுக்கு மேலே சின்ன குழந்த மாதிரி புடிவாதம் முடிச்சு கிடக்குது. ஏப்ல அண்ணுமா எங்கே போகிறோம்மா?
இந்த அந்த வயலுக்கு.
எந்த வயலுக்குமா?
இந்த அம்சி வயல்.
சரி வாம்மா அண்ணுமா.
அம்மா அம்சி வயலுக்கு போறேன்.
அந்த மொக்கு இருந்து கெடுக்குது. என்ன சின்ன அப்படி போதா?
வயலுக்கு போதான். அம்மா
ம்
நீ அந்த மரத்தை தூர தூக்கி போடுமாமோ?
என்னது
அதுதான் இல்லைன்னா தோறு இது மேலே தூக்கி போடுமா. நல்லா காஞ்சிச்சுன்னா தண்ணி சுண்டுன ஒருபாடு வந்துடும்.
அது? வேலை ஒழிஞ்சிருச்சு. என்ன
ம்,
வேலை ஒழிஞ்சிருச்சு, அவ்வளோதானே. அவ்வளோதான், வேலை ஒழிஞ்சிருச்சு. நான் கூட அந்த கனவுல விளாடலாம்.
அவ்வளோ.
இன்னும் முருங்கை தலையை வேவிச்சு தின்னா சத்து சத்துங்கிறாங்க.
ம்
மரம் என்னடான்னா இப்படி புதக்கட்டி புதக்கட்டின்னு போகுது இத்த தண்டி மரம்.
மாதிரி எதுக்கு முருங்கை மரத்தில் ஏறி விழுவக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
ஏன்
அது தண்ணியை குடிச்சிட்டு புடக்குன்னு சாஞ்சு
இல்லை முருங்கை மரத்தில் ஏறி விழுவக்கூடாதுன்னா?
விழுந்தா அவ்வளவுதான் நடம், தேராது.
ஓ,
அதான் முருங்கை மரம் தாங்காது, சும்மா புடக்குன்னு விழுந்து. அதெல்லாம் அப்படி பீஸ் பீஸாக போட்டோம்னு வச்சுக்கோ, அள்ளி கொண்டு எரிஞ்சாலும் எவ்வளோ வந்துட்டு ஓரமாக அடவை, அதைத்தான் தூக்கி போடணும்.
ம்.
அதையுமே கொஞ்சம் நேரம் ஏதாவது நேரமாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக பீஸ் பீஸாக எடுத்தாங்க. அந்த பெரிய அவன் வண்டியில் தள்ளிவிட்டு நிற்க அதை இழுத்து கொண்டு நாங்கள் கொஞ்சம் ஓரத்தில் போடுறான்னு சொல்லியிருக்கான்.
யார் தள்ளி விட்டது?
அவன் பொக்கிலிங்கிக்காரன் புளியத்தான்.
வேலையை முடிச்சுட்டு போகும்போது தூக்கிட்டு
அட அதுக்கெல்லாம் அவருக்கு அந்த என்ன புண்டை இல்லை.
அங்கிட்டு கொண்டு தள்ளிடுறா தம்பி இந்த பெரும் மரத்தை மட்டும் அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம்.
அவன் குழியும் வெட்டி போட்டுட்டு அவனும் எடுக்க மாட்டான். அவன் இதுலேயும் வண்டி ஓட்டினவேன்னு நானே
அட கையோடு வந்துட்டு சொல்லியிருக்கணுமா. நம்ம என்ன சொல்கிறது, நம்ம இருக்கிற சுபாருக்குள்ள தான் இருக்கும் எல்லாம்.
இந்த கிழமை அதெல்லாம் சொல்லலாமா அவனுக்கு.